Spiritual jothidam tv நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராகு, கேது, சனி பகவான் பயிற்சி, குரு பயிற்சி போன்ற பல பயிற்சி பலன்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழியில் இந்த காலகட்டங்களில் வருகின்ற ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆவணி மாதம் பிறக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது 17/8/2024 சனிக்கிழமை. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது வசந்தர நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி 1 பிறக்குது. சரி, இந்த ஆவணி 1 பிறக்கிறது இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆவணி 22 அதாகப்பட்டது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு ஆவணி 22 7/9/24 விநாயகருக்கு உண்டான சதுர்த்தி அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் 27ஆம் தேதி ஆங்கில தேதி 12/9/2024 ஆவணி மூலம், ரொம்ப விசேஷமானது. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் 30ஆம் தேதி சரியான தேதி ஆங்கில தேதி 15/9/2024 ஓணம் பண்டிகை. மலையாள மக்களால் அனைத்து தரப்பு மக்களாலையும் இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அது இஸ்லாமியராக இருக்கட்டும், அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், அது இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை மற்றும் அந்த கேரள அரசே கொண்டாடக்கூடிய பண்டிகை ஓணம் பண்டிகை. அன்னைக்கே வாமன ஜெயந்தியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதம் 3ஆம் தேதி அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது 19/8/2024 ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு தன்னுடைய பழைய பூணூலை இது பண்ணிட்டு புது பூணூல் போடக்கூடிய நாள். உபகர்மா அப்படின்னாக்க பூணூல் போடக்கூடிய நாள். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆண்களுக்குன்னு உண்டான ஒரு விசேஷமான பண்டிகை. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் 6ஆம் தேதி 22/8/2024. எல்லா காலகட்டங்களையும் சங்கடகர சதுர்த்தி வரும். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 11 சங்கடகர சதுர்த்தி செய்யறதுக்கும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபடுறதுக்கும் ஏற்ற நாளா அப்படின்னா ஏற்ற நாள். இதோட ரொம்ப விசேஷம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு எல்லாரோடைய கனவும், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கும் இருக்கிற கனவு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு காணினாலும் சொந்த வீடு இருக்கணும், சொந்த மண்ணோட வீடு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க நம்மளுடைய பாரத மக்கள். அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாஸ்து செய்ய உகந்த நேரம் இன்னைக்கு தான். அதாவது 22/8/2024. அதுவும் வாஸ்து செய்ய உகந்த நேரம், பரம பவித்திரமான நேரம் அப்படின்னு சொல்கிறது 2:31 4:01 வரலும் இந்த வாஸ்து செய்யக்கூடிய நாள். எப்பொழுதுமே இந்த வாஸ்து நாளில் நம்ம என்ன பூஜை தொடங்கினாலும், வீடு கட்டுறதுக்கு உண்டான பூஜையோ இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோமோ, எது கொடுத்தாலும் அது தடையின்றி தாமதமின்றி முடியும். வீடு கட்டும்போது நம்ம பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு லோன் போட்டு கட்டுவோம். ஒரு சில பேருக்கு பார்த்தா ஆரம்பித்து ஒரு 2-3 மாதத்தில் லோன் சேங்ஷன் ஆகாமல் வீடு நிற்கக்கூடிய வார வயல் வரும். அதே போல் ஒரு சில பேருக்கு தேவையற்ற சங்கடங்கள் வந்து வீடு நிப்பாட்ட வேண்டி வரும். ஆனால் இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாம் இந்த நேரத்தில் பரம பவித்திர நேரமான 2:31லேருந்து 4:01க்குள்ளார பூஜை போடணும். பூஜை போடுறது எப்போதுமே மனைக்கு பூஜை போடணும்னாக்க வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடத்துல 1க்கு 1, ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் ஒரு அடி ஆழம் வச்சு வாஸ்து பகவான் நித்திரை விடுற நேரத்தில் அந்த மண்ணுக்குண்டான பூஜை போடுறோம். அப்போ அந்த மண்ணுக்குண்டானது அப்படின்னு பொறுத்தளவுக்கு ஒரு சில மண்ணில் பிரேத சாபம் இருக்கும், பூத சாபம் இருக்கும். இது எல்லாம் விலகக்கூடியது அந்த ஈசான்யத்தில் நாம் போடக்கூடிய பூஜை. அதை தவிர ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு 8 திக்கும் வெத்தலை வச்சு பிண்டம் வைப்பாங்க, பூத பிரேத சாபங்கள் விலகிறதுக்காக. அதுவும் வைக்கக்கூடிய நாள் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் 20ஆம் தேதி, சரியான ஆங்கில தேதி 5/9/2024. இதில் ருக், யஜுர், சாம, அதர்வண வேதம்னு 4 வேதங்கள் இருக்குது. அதில் சாம வேதத்தை சேர்ந்தவங்க யஜுர் உபகர்மா கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 5/9/2024. ஸோ இப்போ இத்தனை பண்டிகைகளும் இத்தனை விசேஷங்களும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. சரி, இதை தவிர நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய 1ஆம் தேதி அப்படின்றது 17/8/2024 சனிக்கிழமை. கிரக நிலவரம், அதாவது கோல் சாரம், அன்றைய தினம் கிரக நிலவரம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதை தவிர கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். ஆவணி மாதத்துக்கே உண்டான சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்ம மாதத்தில் சூரிய பகவான் சிம்மத்திலேயே இருக்கார், கூட சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி 6வது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். வக்ர நிலை அப்படின்றது பலம் இழக்கக்கூடிய நிலை. இந்த வக்ர நிலை அப்படின்றது சற்றேறக்குறைய ஒரு 114 நாள் இருக்கிறாரு. அந்த 114 நாளில் இந்த நாளும் அதில் இருக்கிறாரு. வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கக்கூடிய நாள். சனி பகவான் பலம் இழந்தாக்க நமக்கு நல்லதா? நமக்கு நல்லது. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்துப்படி 12வது ராசியான மீன ராசியில எம்பெருமான் ராகு பெருமான் கோதண்ட ராகுவா வீட்டிருக்கிற நாள். அந்த நாள் அதாகப்பட்டது ஆவணி மாதம் 1ஆம் தேதி தொடங்கக்கூடிய நாள். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த கட்டங்களில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள், தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்ப்போம். அதே போல் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக, தனிப்பட்ட ஜாதக ரீதியாக தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் மேற்கண்ட பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன கோயிலை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்னு பார்ப்போமா? அன்பான மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுடைய ராசிநாதனான புத பகவான், புதன் அப்படின்னாலே அனலைசிங் கிரகம். அனலைசிங் அப்படின்னாக்க நாம் எல்லாரும் என்ன சிந்திச்சிட்டு இருப்போம் அப்படின்னாக்க 2024 நாளைக்கு எப்படி இருக்கும், அடுத்த மாதம் எப்படி இருக்குன்னு சிந்திச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த புதனுடைய அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு 2032 எப்படி இருக்குன்னு சிந்திக்கக்கூடியவங்க. Analyse, analyse, analyse. பெரிய பெரிய பார்த்தீங்கன்னாக்க பட்டய கணக்காளர்கள், ஜோதிட சாஸ்திரத்தில் புலமை பெற்றவங்க, அதே போல் குருமார்கள், சமய குருமார்கள், இவங்க எல்லாருக்குமே அனலைசிங் பவர் உண்டு. அதே போல் அரசியல்வாதிகளில் தலைமை பீடத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த புதனுடைய தொடர்பு உண்டு. அரசியல்வாதிங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்க அடுத்த 5 ஆண்டு எப்படி இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த புதனுடைய அனலைஸ் கிரகத்துடைய அபிவிருத்தி, அதாவது அதிபதியுடைய பவர் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான கர்க்கடகத்தில் இருக்கார். வாக்குஸ்தானத்தில் வாக்குஸ்தானாதிபதியான புதனே இருக்கும் பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த சொல் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, போகிற போக்கில் அடித்து விட்டு போவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரிப்பு தப்பிச்சுக்கலாம், 2 ட்ரிப்பு தப்பிச்சுக்கலாம். அடுத்த ட்ரிப்பு பாட்டும்போது போன ட்ரிப்பு நீங்கள் சொன்னதையே செய்யலையே அப்படின்ற கிரெடிபிலிட்டி குறைய ஆரம்பிக்கும். ஆனால் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் கொடுக்குற அத்தனை வாக்கையும் உங்களால் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளை தான் கொடுப்பீங்க. அப்போ ஃபஸ்ட்டு வெற்றி இது. அடுத்தது 3ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் கம்யூனிகேஷன் பாவம்னு பேர். கம்யூனிகேஷன் அப்படின்னாக்க தகவல் தொடர்பு. ஒரு சில பேருக்கு நல்லது சொன்னாலும் எதிராளினாலையும் ஃப்ரெண்டுனாலையும் கண்டிப்பாக தப்பாக புரிஞ்சு கொள்ளப்படும்.
ஆனால் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி அவரே ராசியாதிபதியாகவும் இருந்து 2ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கார். அப்போ இவங்களை பொறுத்தளவுக்கு சொன்ன சொல் வெல்லும். அதுவும் இவங்களை பொறுத்தளவுக்கு எது சொன்னாலும் அழுத்தம் திருத்தமாக சொல்லுவாங்க. அதில் நியாயம் இருக்கும், அதில் சத்தியம் இருக்கும், அதில் உண்மை இருக்கும். அப்போ 3ஆம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில். இதை தவிர ஜோதிட சாஸ்திரத்தில் 3ஆம் இடத்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க தைரிய வீரிய விஜயஸ்தானம் அப்படிம்போம். அப்போ ஒருத்தர் தைரியமாக செயல்படும் போது நமக்கு என்ன மனசில் தோணுதோ அதை அடிச்சு விடக்கூடாது, பேசணும். பேசும்பொழுது அதில் உண்மைத்தன்மை இருக்கணும். உண்மைத்தன்மை இருக்கும்போது கிரெடிபிலிட்டி கிடைக்கும். அப்போ 3ஆம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால உங்களுடைய கம்யூனிகேஷன் பாவம் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதை தவிர 3ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் ஆண்களுக்கு வீரியஸ்தானம் அப்படிம்போம். இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காம இருந்துச்சு. அப்போ வீரியஸ்தானத்தில் சூரிய பகவானே வரும்பொழுது எப்பொழுதுமே நம்மளை பொறுத்தளவுக்கு ஆணோடைய லட்சம் கவுண்டிங்கில் ஒரே பெண்ணோடைய சினை முட்டையில் ஒரு கவுண்டிங் தான் சேரும். அப்போ இந்த வீரியஸ்தானம் நல்லபடியாக இருக்கிறதுனால இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த ஆவணி மாதம். கண்டிப்பாக எழுதி வச்சுங்க, பேப்பரில் கூட எழுதாங்க, பாண்டு பேப்பரில் கூட எழுதி வச்சுங்க. மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வம்சம் விருத்திக்கு உண்டான காலகட்டம். சரி, 4ஆம் இடம் அப்படின்றது சுகஸ்தானம் அப்படிம்போம், மற்றும் மாத்ருஸ்தானம் அப்படிம்போம். அடுத்தது குழந்தைகளுக்கு லோயர் எஜுகேஷன் ஸ்தானம்போம். அப்போ 4ஆம் இடம் உங்களுடைய இன்னொரு ஸ்தானம், புத பகவானுடைய இன்னொரு ஸ்தானம். அங்கே கேது பகவான் இருக்கார். கேது பகவான்றது ஞானக்காரகன் அப்படிம்போம். ஞானக்காரகன் அப்படின்றது தெய்வீக தொடர்பு உடையவர் அப்படின்னு அர்த்தம். எப்போ கேது ஒருத்தருக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரோ அப்போ அவருக்கு தெய்வீக தொடர்பு உண்டு. எப்படி தெய்வீக தொடர்பு வரும்? உங்களுடைய ஊரில் உள்ள குலதெய்வ கோயில்களை புனரமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அதற்கு உண்டான நிதி கிடைக்கிறது. அதாகப்பட்டது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த காலகட்டங்களில் கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க மன்னர்கள் தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா பெரும் பொருள் இது பண்ணுறது. அதே மாதிரி உங்களுக்கு குலதெய்வ கோயிலை புனரமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அதனால் அதுக்கு தேவையான நிதி, அதுக்கு தேவையான பொருள், அதாகப்பட்டது கம்பி, சிமெண்ட்டு, ஜல்லி, செங்கல் இது போல் வாங்கி கொடுத்து கோயில் கட்டக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஆவணி மாதத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குழந்தைகளுக்கு, மிதுனராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு 4ல கேது இருக்கிறதுனால ஞாபக மருதி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னு கேட்டிங்கனாக்க உட்காந்து நல்லா படிப்பாங்க. படிக்கும்போது வரலும் நல்லா ஞாபகம் இருக்கும். படித்து முடிச்ச விட்டு மறந்து போயிடும். அதனால் ஒரு ட்ரிப்புக்கு 4 ட்ரிப்பு படிச்சிங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்.
நீண்ட நாட்களாக நீங்கள் பதவி உயர்வுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, பண வரவுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. மிதுன ராசியை சேர்ந்த வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனியினால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ இந்த அஷ்டமத்து சனி விலகினதுனால பாதி பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்துருச்சு. உடல் ரீதியான பிரச்சனை இருந்துச்சு, எலும்பு ரீதியான, மஜ்ஜை ரீதியான பிரச்சனை, மூட்டு ரீதியான, தேக ரீதியான பிரச்சனை எல்லாமே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த அஷ்டமத்து சனி விலகினதுனால அத்தனை பிரச்சனையும் தீரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஆவணி மாதம். அடுத்தது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்ன்றது உயர்கல்வி ஸ்தானம். உயர்கல்வி ஸ்தானத்தில் எம்பெருமான சனி பகவான் வக்ரம் அடைஞ்சு இருக்கார். வக்ரம் அப்படின்னாலே பலம் இழந்து இருக்கிறது. அப்போ உயர்கல்வி மிதுனராசியை சேர்ந்த உயர்கல்வி அப்படின்றது என்னென்ன? IIT, JEE, NEET, IPS, IAS, PhD போன்ற உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதியை வக்ர நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பார்த்ததுக்கு மேலே அதிகமான மார்க்கு கிடச்சி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்கா கொஞ்சம் ஞாபக மருதியை கொடுப்பாரு, சின்ன சின்ன தடைகளை கொடுப்பாரு. அதனால் ஒரு ட்ரிப்புக்கு 4 ட்ரிப்பு படிச்சுட்டு எக்ஸாம் எழுதும்போது கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். 10ஆம் இடம் அப்படின்னாக்க படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஒன்பதாம் இடம் நம்ம என்ன சொன்னோம்? உயர்கல்வி ஸ்தானம். உயர்கல்வி படிச்சுட்டு அதற்குண்டான உத்தியோகம் தேடக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கும். சரி, எங்கே சாமி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு? ராகு அப்படின்னாலே அந்நிய மதம், அந்நிய மொழி, அந்நிய தேசம் அப்படின்றது. அப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா அவர் கோதண்ட ராகு ஆகி போயிட்டார். கோதண்ட ராகு ஆனதுனால முயற்சி பண்ணுற அத்தனை பேருக்கும் விரும்பிய யூனிவர்சிட்டியில், பல்கலைக்கழகங்களில் கிடைக்கும். அதே போல் விசா, அதே போல் க்ரீன் கார்டு, சிட்டிசன்ஷிப் போன்ற அத்தனையும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய 10க்கும் 11க்கும் உடையவர் 12ல் இருக்கார். 12 அப்படின்றது அயன சயன போகஸ்தானம். அங்கே குரு மங்கள யோகம் பெற்று குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கார். அப்போ வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு ஏற்பட்டு அந்நிய மொழி பேசுகிறவங்க, அந்நிய மதத்தை சேர்ந்தவங்களால திடீர் திடீர்னு பண வரவு உண்டாகும். நீங்களே வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த ஆவணி மாதம் ஆரோக்கியமான மாதம்னு சொல்லலாமா? ஆரோக்கியமான மாதம்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தில் 31 நாட்கள் இருக்குது. இந்த 31 நாட்களில் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் அப்படின்னு பேர். அப்போ உங்களுக்கு இந்த சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு வருதுன்னு பார்த்துட்டு அன்னைக்கு சுபகாரியங்களையும் சுப முடிவுகளையும் வெளியூர் வெளிமாநிலம் பயணம் செய்கிறதையும் தவிர்ப்பது சிறந்ததாக இருக்குமா? சிறந்ததாக இருக்கும். சரி, அது என்னென்ன நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆவணி 12 மாலை 4:26. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி 2, 3 மற்றும் 29, 30 இந்த நாட்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஆங்கிலத்துக்கு பொறுத்தளவுக்கு 17/8, 18/8 மற்றும் 14/9, 15/9 இந்த 4 நாட்களும் உங்களுடைய நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பதும் நல்லது. சரி, ஒரு சில மிதுன ராசி என்பவர்களுக்கு நடக்கின்ற தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னா என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கலாமா? தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் கஞ்சனூர் அப்படின்றது, அது கிட்டத்தட்ட 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஈஸ்வரன் கோயில். அந்த கோயிலில் தான் சுக்கிர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. மூலவரும் இருக்கிறாரு, உற்சவரும் இருக்கார். அப்போ இந்த கஞ்சனூருக்கு ஒரு வெள்ளிக்கிழமை ஆவணி மாதத்தில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை கஞ்சனூர் போயிட்டு அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, இதை தவிர சுக்கிர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? கண்டிப்பாக விலகும். ஸோ மொத்தத்தில் மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஆரோக்கியமான அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.